அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. ஸோ இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஸோ இது எப்ப நடந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிப்ரவரி ஏழு வெள்ளிக்கிழமை. இது எல்லாமே நம்ம ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸா பார்த்தது எல்லாமே ஒரே டேல நடந்த விஷயம்தான். ஸோ இதுல ஒரு பேராகிராஃப் இருக்கு, அதை படிச்சுட்டு அதோட எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம்.
ஓட்டூர், புதுமனை தாமோதரன் ஆகியோருடன் அம்மா. மாலை ஐந்து மணி. புதுமனை தாமோதரன் நம்பூதிரியும் வேறு சிலரும் அம்மாவை தரிசிக்க வந்திருந்தனர். புதுமனை முதன்முறையாக அம்மாவை காண வந்திருக்கிறார். அவர் கேரளத்தில் பிரசித்தி பெற்ற தாந்திரிக ஆசிரியர் ஆவார். அம்மா அதிகமாக ஒன்றும் பேசவில்லை. வெகுநேரம் தியானத்தில் ஆழ்ந்து கண்களை மூடி அமர்ந்திருந்தார். புதுமனை அம்மாவை பற்றிய ஒரு எழுதிய சமஸ்கிருத கவிதையை படித்து காட்டிவிட்டு அம்மாவிடம் அதை கொடுத்தார். பின்னர், பணத்தை விரும்புவது தவறு என்பது தெரியும், ஆனால் ஆசை விடவில்லை. பிரதிபலனை எதிர்பார்ப்பது தவறு என்பதும் தெரியும். இருந்தாலும் பலனை எதிர்பாராது கர்மம் செய்ய முடியவில்லை. என்ன செய்வது என்றார். அம்மா பதில் ஒன்றும் சொல்லவில்லை. மௌனமாக புதுமனையை பார்த்து புன்னகை புரிந்தார். அம்மாவின் மௌனம் பெரும்பாலும் வார்த்தைகளை விட அதிக ஆழமானது. புதுமனை அம்மாவையும் ஓட்டூரையும் பார்த்து, இருவரையும் ஒன்றாக கண்டது மிக சந்தோஷமாக இருக்கிறது. கிருஷ்ணரையும் குசேலரையும் காண்பது போல் தோன்றுகிறது. ஓட்டூர்: உண்மையே, இது போன்ற ஒரு காட்சியை இதுவரை பார்த்திருக்க முடியாது. கதிரவனின் முன்னால் இருள் ஓடி மறைகிறது. ஆனால் இங்கு தன்னை குறிப்பிட்டு இருள் ஒரு வடிவெடுத்து நிற்பதை காணலாம். இதை கேட்ட அனைவரும் சிரித்தனர்.
ஓகே, இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுல நம்ம ரொம்ப நுணுக்கமா பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அம்மாவுக்கு ஆழமா எல்லாமே தெரியும். வார்த்தைகளால சில விஷயங்களை அம்மாவால சொல்லவே முடியாது. அம்மா ஒரு இடத்துல அமைதி காக்குறாங்க அப்படின்னா நேரம் வரல, இப்ப சொன்னாலும் புரியாது அப்படின்றதுனால, அதாவது நம்ம அம்மாவை கெஸ் பண்ண முடியாது, நான் அம்மாவை கெஸ் பண்ணல, பட் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், அவ்வளவுதான். இதை வேற விஷயம் கூட இருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ பாருங்க, அவர் அந்த புதுமனை இருக்காரு இல்லையா, அவருக்கு எல்லாமே தெரியுது. அதாவது நம்ம ஒரு கர்மம் செய்யறோம், ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அதோடைய பலனை எதிர்பார்க்க கூடாதுன்றது தெரியுது, அறிவுக்கு தெரியுது, மனம் ஏத்துக்கல. அவரே சொல்றாரு பாருங்க, நான் ஒரு இருளின் எப்படி சொல்றது, நான் ஒரு இருள், அவரே சொல்றாரு பாருங்க, நான் ஒரு இருள், இருளும் ஓட்டூர் வந்து ஒரு பெரிய வெளிச்சம், ரெண்டும் ஒன்னா பாக்குறீங்க பாருங்கன்றாரு. அப்போ தான் பண்ற அந்த தவறுகளை புரியிற தன்மையில இருக்கார்ல, அது தவறுன்னு தெரியுதுல, மனம்தான் அலைப்பாயுது. அப்போ அம்மா அமைதியா இருக்காங்க. இதோடைய உள்ள அர்த்தம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, அம்மா செயல்ல அவங்களுக்கு காட்ட போறாங்கன்னு அர்த்தம். அதாவது கடவுளுக்கு தெரியாத நம்மளோட மனசை எப்படி ஹேண்டில் பண்ணுன்ட்டு அறிவு இருக்கு, ஆனா மனம் செயல்கள் மூலமா அந்த மனசை கட்டுப்படுத்த முடியும். எப்படி தெரியுமா? அடி கொடுக்கறது தான். அதாவது இப்ப நம்மளுடைய மனம் வந்து ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதுல கசப்பான அனுபவங்கள் வந்துருச்சு அப்படின்னா அதுல இருந்து வெளில வந்துரும். அப்ப அனுபவம் கொடுக்க போறாங்கன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிருச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப அம்மா கிட்ட இவர் சரணடைஞ்சிட்டாரு பாருங்க. தான் இருள் அப்படின்ற அந்த வார்த்தை ஒரு வாயில வருது அப்படின்னா சரணடைஞ்சிருக்கிறதுனாலதான் அந்த வார்த்தை வருது. இல்லைன்னா நான் செம்ம கெத்துன்னு சொல்லிடுவேன், எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் மாந்திரிகம் தாந்திரிகம்னு எவ்வளவு பெரிய கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு மாந்திரிகத்து ஆசிரியர் அவர், நான் ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது, நான் பாத்துறேன் அந்த அம்மா என்னமோ மெடிடேஷன் பண்றாங்கன்றாங்க, என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம் அப்படி வந்திருப்பாரு. ஆனா இவர் சொல்றாரு, அம்மா எல்லாம் தெரியுதுமா, மனசு வந்து கட்டுப்படுத்த முடியலமா. தபர் ஓட்டர் எவ்வளவு பெரிய பக்தர், அவர் எவ்வளவு பெரிய ஒளி நிறைஞ்ச ஒரு தீபச்சுடர், நான் பாரு இருள், நான் இருளே வந்து இங்க உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னா அம்மாவுக்கு ரொம்ப சுலபம். என்ன சுலபம் அப்படின்னா, யாரு தன்னை அறிஞ்சு நான் இப்படிதான் இருக்கேன்றது ஓப்பனா ஷேர் பண்றாங்களோ அவங்கள மாத்துறதுதான் ஈஸி. இப்போ ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னா அந்த டாக்டர் கிட்ட உன் உன்கிட்ட என்ன குறை இருக்குன்னு நீ எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டும் தானே அந்த டாக்டரால ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு குரு கிட்ட வந்து, அம்மா இதெல்லாம் நான் தவறு பண்றேன் பாத்துக்க, நான் சரியான கெட்டவ, மோசமா இருக்கேன், என்ன பண்ற என்ன பண்ண போறேன், எல்லாம் தெரியுது, மாத்த முடியலையேமா அப்படின்னா நம்ம வந்துட்டோம் இல்லையா, அம்மா கிட்ட நீ பாத்துக்கோமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், நம்மள மாத்தக்கூடிய முழு பொறுப்பையும் அம்மா ஏத்துப்ப. ஆக்சுவலி அவங்கள மாத்துறது அம்மாவுக்கு ரொம்ப ஈஸி. தன் நாம் செய்யறத தவிர ஒத்துக்கிட்டு அம்மா கிட்ட போய் நிக்கிறவங்களை அம்மாவால ஈஸியா மாத்த முடியும். ஏன் அப்படின்னா உனக்கு அந்த ஆசை இருக்கு, மாறணும்ன்ற ஆசை இருக்கு, பட் முடியல. அப்போ உனக்கு அந்த ஆசை இருக்கு, பிளஸ் இந்த சரணாகதியா வரும் இல்லையா, அப்ப அம்மாவுக்கு ஈஸி, ஓகேவா? ஆனா நான் மாறவே மாட்டேன், நான் சமகித்து முதல்ல நீ யாரு, நான் ஏன் உன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்க, குரு கிட்டையும் கடவுள்கிட்டையும். ஆமாப்பா நாங்கெல்லாம் யாரோ தான், நீங்க போயிட்டு வாங்கப்பா அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்கி சின்ன பின்னமாயி இன்னும் எத்தனை பிறவி எடுப்போமோ தெரியாது, இன்னும் லட்சக்கணக்கில் பிறவி எடுத்து நொண்டு நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் திரும்பவும் கடவுள்கிட்ட தான் வருவோம். சோ எனக்கு இவர் சொன்ன இந்த இந்த கருத்துக்கள்ல வந்துட்டு அவர் எவ்வளவு உண்மையா இருக்கிறாரு அப்படின்றது புரிஞ்சுது. அம்மாவுடைய ஆழமான அமைதிக்கு காரணம் அம்மா அவங்களுக்கு கண்டிப்பா ஸ்டெப் எடுக்க போறாங்கன்னு தான் அர்த்தம். இதுதான் உண்மை. ஏன்னா மனசை கொள்ளை அடிச்சுட்டாங்க பாருங்க, எனக்கே சந்தோஷம் ஆயிடுச்சு. மா அந்த இருளின் சொரூபமே நான் தான் ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அந்த வெளிப்பா அந்த வெளிப்பா எப்படி சொல்றது, அந்த வெளிப்படையா சொல்றாரு பாருங்க. அப்ப அவர் அவரை உணர்ந்திருக்காரு தானே. இப்ப அம்மாவுக்கு அதை சொல்லி புரிய வச்சு அனுபவங்களை கொடுத்து மாத்துறது ஒரு ஈஸியா அமையும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை. சத்திய சங்கல்பம் செய்யும் அம்மா. ஆலப்புழைக்கு போயிருந்த அம்மா காலையில் திரும்பி வந்தார். சென்ற வெள்ளிக்கிழமை அம்மாவும் பிரம்மச்சாரிகளும் ஆலப்புழைக்கு சென்றனர். அங்கு ராமாயண ஞான யக்ஞம் நடக்கிறது. பிரம்மச்சாரிகள் அநேகமாக இன்றிரவு திரும்பி வருவார்கள். யக்ஞத்தின் நிறைவு நாளான இன்று மாலை நடக்கும் ஊர்வலத்தில் அவர்களும் கலந்து கொள்வார்கள். காலையில் ஆலப்புழையிலிருந்து வரும் வழியில் அம்மா குசுமத்திடம், ஆசிரமத்தை அடைந்ததும் நீ சோறு சமைக்க வேண்டும் என்றார். ஆனால் அவர்கள் ஆசிரமத்தை அடைந்தபோது சோறும் கறிகளும் தயாராகிவிட்டன. சட்டென ஒரு முடிவெடுக்க குசுமத்தால் முடியவில்லை. அம்மா ஏன் என்னிடம் சமைக்க சொன்னார்? இங்கு எல்லாம் தயாராகி விட்டது. இதற்கு மேல் நான் சமைத்தாலும் அதிகமாக வீணாக நேருமோ? இன்றோ சாதாரண தரிசன நாளில் உள்ள கூட்டம் கூட இல்லை. அம்மா சொன்னது போல் செய்யாதிருந்தால் அது குருவாக்கை மீறியதாகிவிடும். எப்படியானாலும் சமைக்கத்தானே வேண்டும். அதிகமாகிவிட்டால் இரவு அதை உபயோகிக்கலாம் என்று எண்ணிய குசுமம் அம்மா சொன்னது போல் செய்ய தீர்மானித்தார். சமைக்காதே, அதிகமாகிவிடும் என்று பலர் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் குசுமம் யார் சொன்னதையும் கேட்க தயாராக இல்லை. மதிய உணவு பரிமாற ஆரம்பித்த போது தங்கள் கணக்கு தவறாகிவிட்டது என்பது எல்லோருக்கும் புரிய ஆரம்பித்தது. பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வந்தது. பரிமாறி முடிந்தபோது எதுவும் மீதமில்லை. அம்மா கூறியபடி குசுமம் செய்யாமல் இருந்திருந்தால் பக்தர்களுக்கு உணவு கொடுக்க முடியாது போயிருக்கும். அம்மாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொருள் பதி பொதிந்தவை. அது அர்த்தமற்றதாக தோன்றினால் அந்த வார்த்தையின் ஆழத்தை புரிந்து கொள்ளும் சக்தி நமக்கு இல்லை என்பதே அதன் பொருள்.
இதுல எவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம் நம்மளுக்கு தெரியுது பாத்தீங்களா? நம்ம எத்தனை பேர் அம்மாவை பார்க்க போறோம், எத்தனை நாள் தங்க போறோம், எத்தனை நாள் தங்க அம்மா நம்மளை விடுவாங்க, எல்லாமே அம்மாவோட பிளான் தான். நான் கூட நினைப்பேன், அம்மா இவ்வளோ சமைக்கிறீங்களேம்மா, எப்படிம்மா கரெக்டா கரெக்டா ஆகுதாம்மா, எப்படிம்மா அப்படின்னு. அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, அம்மாவை கேட்டுட்டு தான் எல்லா விஷயமே செய்யணும். ஏன்னா அம்மாக்கு எல்லாமே தெரியும். அம்மாவை கேட்டுட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அம்மாக்கு எல்லாமே தெரியுன்றதுனால எதுவுமே வீணாவது, கரெக்டா பர்ஃபெக்டா போய் சேர்ந்துரும். அம்மாவை கே கேட்காம நம்மளா குத்து மதிப்பா சில விஷயங்கள் செய்யறோம் அப்படின்னா அம்மா தடுக்கலாம் மாட்டாங்க. முதல்ல நீ வந்து கேட்கறியே இல்லையான்னு தான் அம்மா பாப்பாங்க. நீ முதல்ல கே என் மேல நம்பிக்கை இருந்தா வந்து கேளு, இல்லையா நீனே அனுபவின்னு விட்டுருவாங்க. ஆசிரமத்துல அம்மாவை கேட்காம எந்த விஷயமே நடக்காது. ஏன்னா அம்மாக்கு தானே எல்லாமே தெரியும். அப்படி நடக்குது அப்படின்னா அது அவங்க பாடச்சு, அம்மா அதுல வந்து மூக்கு நுழைக்க மாட்டாங்க. அம்மா எல்லாருக்கும் தானே சொந்தம், ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் அம்மா சொந்தம் இல்லையே, அம்மா இந்த உலகிற்கே சொந்தம் இல்லையா? சோ ஆசிரமத்திலேயே அம்மா கவனிச்சு பார்ப்பாங்க, இவங்க நம்ம சொல்றது கேட்கறாங்களா இல்லையான்னு. ஆனா ரூல்ஸ் என்ன அப்படின்னா அம்மாவை கேட்காம எதுவுமே பண்ண மாட்டாங்க பாருங்க. சோ எவ்வளவு சூப்பரா தெரியுது பாருங்களேன். அம்மா வந்து வரப்போற பக்தர்களுக்கு முன்னாடியே சமைக்க சொல்லி, இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? அப்போ இனிமேல் நம்ம வீட்டுல கூட அந்த மாதிரி பண்றதுக்கு ரெடி ஆகணும். நான் அந்த மாதிரிதான் பண்ணுவேன். சில சமயங்கள்ல நான் அரிசி போடுறதுக்கு முன்னாடி எனக்கு டவுட் வரும், அம்மா இவ்வளவு அரிசி போதுமா, இன்னும் எக்ஸ்ட்ரா போடணுமா? நான் டைஸ் போட்டு கேட்பேன். டைஸ் வச்சிருக்கேன் போன்ல, டைஸ் போட்டு கேட்பேன். அதுல என்ன வருதோ செஞ்சிருவேன், அதுல என்ன வருதோ செஞ்சிருவேன். அது வீணாவதோ நல்லாவதோ அதெல்லாம் அடுத்து நான் முதல்ல கேட்கறேன்னா நானே என்ன செக் பண்ணிக்கிறேன். அம்மா என்ன சொன்னாலும் நம்ம கேட்கணும். அப்போ நான் சரியா அதை பண்ணும்போது அம்மா கரெக்டா டைஸ்ல ஆன்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரியா கொடுத்துருவாங்க. உண்மையாவே அதுல டைஸ்ல என்ன வருதோ முதல்ல வந்து எனக்கு டெஸ்ட், டைஸ்ல வந்து நீ வரதை செய்யறியா அப்படின்றது எனக்கு டெஸ்ட். நான் வரதை செஞ்சுக்கிட்டே இருந்தேன், என்ன வந்தாலும் செஞ்சிருவேன், ஓகேவா? அதுக்கப்புறம் ஓகே குழந்தை கேட்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு தெரிஞ்சு அம்மா கரெக்டா, அம்மா ஏன் சமைக்கலாமாமா, அம்மா உப்பு போடலாமா வேணாமா, டைஸ் போட்டு கேட்பேன். அம்மா எனக்கு சப்பாத்தியா பூரியா டைஸ் போட்டு கேட்பேன். என் பசங்களும் அப்படிதான், அம்மா எனக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு டைஸ் போட்டு கேளுமா கிருஷ்ணா கிட்டன்னுவாங்க. இன்னைக்கு நூடுல்ஸா இல்ல வந்து ஃப்ரைட் ரைஸான்னு வந்து கேட்பாங்க. கரெக்டா கிருஷ்ணா சொல்லுவாரு, ரெண்டுமே கிடையாது. ஏன்னா டைஸ்ல விழவே விழாது. சில சமயங்கள்ல வந்து விழவே விழாது. மூணு தடவை தான் அவங்களுக்கு இது, மூணு டைம்குள்ள வந்துடுச்சு ஆன்சர் வந்துச்சுன்னா ஓகே, மூணு டைம் மேல ஆன்சர் வரல அப்படின்னா நாங்க விட்டுருவோம். ஆக்சுவலி ஒன் டைம்லயே ஆன்சர் வர்றது தான் பெரிய பக்தி. நம்மளுக்கு இன்னும் அரைகுறையா தானே இருக்கும். அதனால நான் மூணு தடவை மூணு தடவைக்குள்ள ஆன்சர் வந்துருச்சுன்னா தான் பார்ப்பேன். அப்ப வரல அப்படின்னா நாங்க நாங்களாம் நான் பசங்க கூட சேர்ந்து பேசிப்போம். இல்ல ரெண்டுமே கிருஷ்ணாக்கு பிடிக்கல போல் இருக்கு, பேசாம வேற சாப்பாடு கேட்டு பார்ப்போமான்னு கேட்டு பார்த்தா வந்துரும் டைஸ்ல. அந்த மாதிரி எல்லாமே அம்மா கிட்ட கேட்டு பண்றதுதான். ஸோ நம்மளும் அதை வந்து வீட்டுல கூட பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம சொல்ல வரோம். அம்மாக்கு எல்லாமே தெரியுன்றதுனால. ஓகே, அடுத்தது பார்க்கலாம்.
மாலையில் பஜனை மற்றும் பாவ தரிசனத்திற்காக அம்மா அறையிலிருந்து வெளியில் வந்தபோது ஒரு பிரம்மச்சாரி, பிரார்த்தனை மண்டபத்தின் வேலை தொடர்ந்து நடப்பதற்கு தேவையான பணம் இப்போது ஆசிரமத்தில் இல்லையே, மாத்ருவாணியில் நன்கொடை அளிக்குமாறு ஒரு அறிவிப்பு வெளியிடலாமா என்று கேட்டார். அம்மா கண்டிப்பான குரலில், நீயா இப்படி சொல்கிறாய்? இவ்வளவு கால அனுபவத்தின் மூலம் நீ எதையும் அறிந்து கொள்ளவில்லையே. இறைவனிடம் சமர்ப்பணம் மனமுள்ளவர்கள் எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். மனதில் எதிர்பார்ப்புடன் யாரிடமும் சொல்ல வேண்டாம். அது துன்பத்திற்கு காரணமாகும். இறைவனை மட்டும் அடைக்கலம் அடையுங்கள். அவர் தேவையானவற்றை எல்லாம் தருவார். தபஸ்விகள் உள்ள இடத்தில் எதற்காகவும் அலைய வேண்டிய அவசியமில்லை. தேவையான சமயத்தில் அனைத்தும் தானே தேடி வரும்.
ஓகே, ஸோ இதுல இருந்து நமக்கு ஒரு புரிதல் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நம்மளும் கூட நம்ம கூட வந்துட்டு சில விஷயங்களை எதிர்பார்ப்போம், கரெக்ட் தானே? நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்போம். ஆனா அம்மா இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, கடவுள்கிட்ட எதிர்பார், அதாவது கடவுள்கிட்ட கடவுள் மேல கவனத்தை செலுத்தணுன்றதுல மட்டும் நீ கவனம் செலுத்தினா போதும். அதாவது கடவுள்கிட்ட கூட எதிர்பார்க்காத, கடவுள் மேல கவனத்தை வை. நீ கடவுள் மேல கவனத்தை வச்சுட்ட அப்படின்னா உனக்கு நடக்க வேண்டியது கரெக்டா நடந்துரும். சரி பாருங்களேன், நான் நினைப்பேன் என்னை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது, ஓவரா என்னை பத்தி சொல்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நான் நினைப்பேன். அம்மா கிட்ட சாரி வேற சொல்வேன், இதெல்லாம் சொல்லி முடிச்சம்மா நான் என்னை பத்தி ஓவரா பேசுற மாதிரி இருக்கேன்ட்டு. ஆனா வீட்டுல நடக்கிறது எல்லாமே உங்க நான் சொல்லிதான் ஆகணுன்ற நிலைமையில இருக்கு பாருங்க. இந்த விஷயம் இன்னைக்கு காலைல நடந்துச்சு, டெய்லி நடக்குது. இங்க பாருங்க, இப்ப அம்மா இதுல என்ன சொல்லியிருக்காங்க, நீ கடவுளை மட்டும் நினைச்சுக்கோ, யாருக்கிட்டையுமே எதையுமே இது பண்ணலாமா அது பண்ணலாம்னு யோசிக்காத. ஏன்னா நீ ஒரு பிரம்மச்சாரியா இருக்க, நீ இறைவனை அடையிறது மட்டும்தான் உன் வேலை. அப்ப நமக்கு பட்ஜெட் பத்தலையே ஏன் நீ நினைக்கிற? அது கடவுள் பார்த்துப்பாரு. ஏன்னா இது அவருடைய அவருடைய ஆட்சி இங்க நடக்குது. ஓகே, அப்ப அவர் பார்த்துப்பாரு. நீ அவரை கவனம், அவர் மேல கவனத்தை மட்டும் செலுத்துன்னு தான் அம்மா சொல்றாங்க. இதோட கான்செப்ட் அதுதான். நீ கடவுள் மேல உருகி ஊத்திக்கிட்டே இரு, மெடிடேஷன் பண்ணி அவரை அனுபவிச்சுக்கிட்டே இரு, அவரை கொஞ்சி குழாவி ஜாலியா என்ஜாய் பண்ணு, அவரு இதை பார்த்து பாருன்னு அம்மா சொல்றாங்க. பாருங்க, இன்னைக்கு இது நடந்துச்சு என் வீட்டுல. ஆக்சுவலி இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கு எனக்கு கிளாஸ். ஆனா அஞ்சு நான் நாலு ஐம்பதுக்கு எனக்கு அலாரம் அடிக்குது கிளாஸ்க்குள்ள வரதுக்காக. நான் நல்லா தூங்கிட்டு தான் இருந்தேன், எழுந்துக்கவே இல்லை பாருங்க. நாலு ஐம்பது வரைக்கும் எனக்கு செம்ம தூக்கம். அப்போ என் மைண்ட்ல வருது, இன்னைக்கு வேற ஒருத்தவங்க கிளாஸ் எடுக்க சொல்லிடலாம் அப்படின்னு. அப்போ நான் என்ன பண்றேன், யார்கிட்ட சொல்லாமான்னு யோசிக்கும் போது கரெக்டா எனக்கு ஒரு பொண்ணுகிட்ட இருந்து மெசேஜ் வருது, அக்கா இன்னைக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன்ட்டு. எனக்கு என்ன ஆச்சு, அப்பா நீ எடுமா, நான் வரல, நீ எடுத்துருன்னு சொல்லிட்டேன். நான் என்ன பண்ணேன், எனக்கு கிருஷ்ணா மேல ரொம்ப ஃபீலிங்ஸ் வரும் பயங்கரமா. ஸோ நான் கிருஷ்ணாவை கட்டி பிடிச்சி ரொம்ப ஜாலியாக அவரை கொஞ்சிக்கிட்டு அவரோட விளையாடிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்தேன் மார்னிங் டைம்ல. அப்போ மணி ஆறாயிடுச்சு. அப்பயும் எழு தூக்கம், அப்பயும் அப்படி சொல்றது எழுந்துக்க தோணலை. அப்போ மணி ஆறரை ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஆறு மணிக்கு சமைக்க ஆரம்பிச்சாதான் எட்டு மணிக்கு என் பசங்களை வெளில கிளப்ப முடியும். நான் எதுக்கு இது சொல்றேன்னா காரணம் இருக்குன்றதுக்காக சொல்றேன். ஓகே, ஆறரை ஆயிடுச்சு, எழுந்துக்கணும்னு தோணுது. ஆனா போய் தான் ஆகணும். ஆனா என்னால எழுந்துக்க முடியல. கிருஷ்ணாவோட அப்படியே அந்த அன்புல இன்னும் இருக்கணும்னு தோணுது. அப்ப நான் என்ன பண்றேன், கரெக்டா ஆறு நாற்பத்தி மூணாவது கிருஷ்ணா இனிமேல் நான் வெளில போகலன்னா இன்னைக்கு அவள் தான் ஸ்கூலுக்கே போக முடியாது பசங்கன்னு சொல்லிட்டு நான் எழுந்துக்கிறேன். என் பையன் திடீர்னு கதவுக்குள்ள வந்து, அம்மா உன்னை என்ன உன்னை நான் இன்னும் கட்டி பிடிச்சி படுத்துக்கிறேம்மா ப்ளீஸ் பண்றான். எனக்கே தூங்கணும்னு ஆசையா இருக்கு. அப்ப அவன் வந்துட்டானா, இருடா செல்லம் அரிசியை மட்டும் ஊற வச்சுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு அரிசியை ஊற வச்சுட்டு திரும்ப அவன்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன். அப்ப என்ன ஆச்சு, கிருஷ்ணா இப்போ இந்த பேரு நான் வேலைக்கு போறேன்னு சொன்ன, நீ தான் என்னை விட மாட்டேங்கிற, இன்னைக்கு பொறுப்பு உன் பொறுப்பு, எனக்கு தெரியாது, எனக்கு உன் கூட இருக்கணும்னு தான் சத்தியமா ஆசை, எனக்கு வேற எந்த ஆசையும் இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் படுத்துக்கிட்டா மணி ஏழாயிடுச்சு. எட்டு மணிக்கு வேன் வந்துடும். ஒரு மணி நேரத்துல நான் சமைச்சு முடிச்சு வேற இதுங்களை கலப்பணும். அப்ப நான் என்ன பண்றேன், ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னா, நானே ஏழு மணிக்கு வெளியே வந்து நான் சமைச்சு முடிச்சு என் பசங்களை எழுப்பி பிரஷ் பண்ணி குளிப்பாட்டி விட்டு ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு டைமை பார்க்குற மணி ஏழரை தான் ஆகுது. இதே வேலையை தான் நான் தினமும் பண்றேன், ரெண்டு மணி நேரமா பண்ணிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு எனக்கு எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. என் பொண்ணு கேட்கிற, அம்மா ஏமா எங்களை சீக்கிரம் எழுப்பி விட்டேன்றா. ஏய் நான் எழுந்ததே லேட்டு, நீங்க எழுந்தது அதை விட லேட்டு, எனக்கு ஒண்ணுமே புரியல. அரை மணி நேரத்துல சமைச்சு முடிச்சிருக்கேன், பசங்களுக்கு கிளப்பி இருக்கேன், எல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஏழரை மணிக்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம் ஒண்ணுமே இல்லாம. அரை மணி நேரமா சும்மா உட்காந்துட்டு இருக்கோம். இது எப்படி நடந்துச்சு? அப்போ இறைவன் மேல நம்ம கவனம் செலுத்தி இறைவனோடு நம்ம இருக்கும் போது நம்மளுடைய குடும்ப பொறுப்பை அவர் ஏத்துக்கிறாரு. அம்மா சொல்றாங்க பாருங்க, நீ கடவுளை மட்டும் நினைச்சிட்டு கட, மத்த செயல்களை அவங்க பாத்துப்பாங்கன்றாங்க. அப்ப என்ன சொல்ற, அந்த பணத்தை கடவுள் உனக்கு கொடுப்பாரு, நீ ஏன் நீ பணத்தை யோசிக்கிற, நீ எப்படி யோசிச்ச பணத்தை பத்தி இப்ப? அம்மா கண்டிப்பா கண்டிப்பான குரலில்னு ஒரு லைன் வருது பாருங்க, நீ எப்படி இப்ப பணத்தை பத்தி யோசிச்ச?
நீ கடவுள் கிட்ட மயங்கி மயங்கி ஜாலியா என்ஜாய் பண்ண வேண்டியது தானேன்றாங்க அம்மா. மெடிடேஷன் பண்ண வேண்டியது தானே, அவங்களோட என்ஜாய் பண்ண வேண்டியது தானே. அப்போ இது அப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. இன்னைக்கு நான் என்ன பண்ணேன், சரி என்ன நடந்தாலும் சரி நம்மளுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கு, இந்த ஃபீலிங்ஸ் எத்தனை பேருக்கு வரும், இல்ல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா திரும்ப வருமான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப அந்த ஃபீலிங்ஸ் அவங்க அவங்க போடுறதே பிச்சை, அந்த பிச்சையை அனுபவிக்காம நான் பாட்டுக்கு சமைக்க போகணும்னு போனா இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி நம்ம அந்த பிச்சையை அனுபவிச்சிடணும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இறைவனோட சம ஜாலியா இருந்தேன்னா ஏழு மணிக்கு எழுந்தேன்னா அரை மணி நேரத்துல இவர் என்ன டைம் நிறுத்தி நிறுத்தி வச்சுட்டாரா, எனக்கு டவுட் வேற வந்துருச்சு, டைம் நிறுத்தி வச்சுட்டாரா? அப்போ இறைவனையே நம்பி இறைவனுடையே நம்ம வாழும் போது நம்மளுடைய முழு பொறுப்பை அவங்க ஏத்துக்கிறாங்க பாருங்க, முழு பொறுப்பை ஏத்துக்கிறாங்க. அவங்க மூலமா நம்மளுக்கு ஏதாவது எப்படி சொல்றது, இப்போ எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு கோபியர்கள் கூட, நான் வந்து கிருஷ்ணாவை நினைச்சுக்கிட்டு வீட்டுல வந்து ஏதோ ஒரு வேலையை மறந்துட்டேன், செய்யவே இல்லை அப்படின்ட்டு. ஆனா அதுல என்னை வந்து திட்டுவாங்கன்னு நினைச்சேன், யாருமே என்னை திட்டல, இப்பதான் எனக்கு புரியுது, இறைவனால ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இறைவனே அதுக்கு பொறுப்பேத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அப்போ உண்மை இதுதான். கோபியர்களுக்கு கூட அப்படிதான், இரவு முழுக்க இறைவனோட அங்க இருந்துட்டு வீட்டுல வந்து பார்த்தா எல்லா வேலையும் முடிச்சிருப்பாரா, கிருஷ்ணாவே வந்து முடிச்சிருப்பாரா. அதெல்லாம் உண்மையா நடந்திருக்கு பாருங்க. அப்போ அம்மா அதை தான் சொல்றாங்க, அந்த பாவத்துக்கு வாங்கன்றாங்க. நீ இறைவனோட இருக்க வேண்டியது, ஜபம் பண்ணு, மெடிடேஷன் பண்ணி இறைவனோட உருகி உருகி ஊத்திக்கிட்டே இருவோம், வேலையை அவர் பாப்பார், நீ எதுக்காக காசை பத்தி நினைச்சேன்னு கேக்குறாங்க. சோ கடவுள் கிட்ட இருக்கும் போது அப்ப நீங்க கேட்க, எல்லாருக்கும் இது உடனே எல்லாம் வந்துடாது, நிறைய டவுட் வரும், அது எப்படி அப்படின்லாம் வரும். ஆனா அனுபவத்தின் மூலமா அது உங்களுக்கு புரிஞ்சிரும். அந்த அனுபவம் நிச்சயமாக இறைவன் கொடுப்பாங்க. சோ இறைவன் மேல அதிகமான கவனத்தை செலுத்துங்கன்றதுதான் அம்மாவுடைய கான்செப்ட்.
கையில் பணத்தை வைத்து கொண்டா நாம் வேலையை ஆரம்பித்தோம்? யாரையாவது எதிர்பார்த்தா வேலையை ஆரம்பித்தோம்? இல்லையே. இதுவரை இறைவனை மட்டுமே அடைக்கலம் அடைந்துள்ள காரணத்தால் ஒரு காரியத்திலும் தடை வரவில்லை. இனியும் அவரே பார்த்து கொள்வார். ஆசிரமத்திற்கு முன்னால் பிரார்த்தனை மண்டபம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டிய போது அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ஏனெனில் ஆசிரமத்தில் பணம் சிறிதும் இல்லை. திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண ஆசிரமத்திற்கு மிக அருகில் ஆசிரமத்திற்கு சொந்தமான இரண்டு வீடுகள் இருந்தன. அவற்றை விற்றுவிட தீர்மானித்தனர். அம்மா அங்கு செல்லும்போது அம்மாவை தரிசிக்க நிறைய பக்தர்கள் வருவதுண்டு. இதனால் அந்த வீடுகளை விற்பதை பலர் விரும்பவில்லை. இதை அறிந்த அம்மா, ஒரு ஆசிரமத்தின் அருகில் வசிக்கும்போது போட்டி மனப்பான்மை வர இடமுண்டு. இதனால் ரமணாசிரமத்திற்கு அருகில் தற்போது நமக்கு ஆசிரமம் வேண்டாம், அதை விற்றுவிட்டு இன்று இங்கு ஏதாவது செய்யலாம். ஆசிரமம் எப்பொழுதும் சேவை செய்வதற்கேற்ற இடமாக இருக்க வேண்டும். அங்கு ரமண பகவானின் மார்க்கம் இருக்கிறதல்லவா, நம்முடைய ஆசிரமம் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்றார். அதன்படி திருவண்ணாமலையில் இருந்த ஆசிரம வீடுகளை விற்றனர். விற்று கிடைத்த பணத்தால் ஆசிரமத்தில் ஒரு பிரார்த்தனை மண்டபம் கட்ட அடிக்கல் நாட்ட தேதியை நிச்சயித்தனர்.
இதே சமயம் ஆசிரமத்திற்கு அருகில் இருந்த நிலம் விற்பனைக்கு வந்தது. மண்டபம் கட்ட வைத்திருந்த பணத்தை கொடுத்து அந்த நிலத்தை வாங்கினர். ஒரு பிரம்மச்சாரி அம்மாவிடம், இனி அடிக்கல் நாட்ட வேண்டிய அவசியமில்லை அல்லவா என்று கேட்டார். அதற்கு அம்மா, மகனே, நிச்சயித்தபடி அது நடக்கட்டும். நாம் எந்த எதிர்பார்ப்புடனும் செயல்களை செய்ய வேண்டாம். அனைத்தையும் இறைவன் பார்த்து கொள்வார். அவர் தேவையானவற்றை நடத்தி வைப்பார் என்று பதிலளித்தார். குறிப்பிட்ட தேதியில் அடிக்கல் நாட்டினர். வேலை ஆரம்பமாயிற்று. அன்று முதல் இன்று வரை எந்தவித தடையுமின்றி வேலை நடந்து வருகிறது. தேவையான நேரத்தில் தேவையான பொருட்கள் எப்படியோ வந்து கொண்டிருந்தன. எதையும் கேட்டு பெறுவது கூடாது என்று அம்மா உறுதியாக கூறியிருந்தார். அம்மா பேச்சை தொடர்ந்தார். எல்லாம் இறைவனின் விருப்பம் என்று கருதும் போது நம்முடைய பாரம் நீங்குகிறது. ஒரு செயலிலும் சலிப்பு தோன்றுவதில்லை. ஒரு பெண் அம்மாவின் சிறந்த பக்தை. மாதாயி என்று அவள் அம்மாவை கூப்பிடுவாள். அந்த மகள் ஒரு நாள் ஊஞ்சலாடி கொண்டிருந்த போது ஊஞ்சலிலிருந்து கீழே விழுந்தாள். ஆனால் ஒன்றும் ஆகவில்லை. விழுந்த இடத்திலிருந்து எழுந்த அவள், மாதாயியின் அருளால் நான் ஊஞ்சலில் அமர்ந்தேன். மாதாயி ஆட்டினார். மாதாயி கீழே தள்ளினார். மாதாயி காயம் ஒன்றும் ஏற்படாமல் பார்த்து கொண்டார் என்றாள். நாமும் இதுபோல் ஆக வேண்டும். பக்தன் இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் எல்லாம் இறைவனின் விருப்பமாக காணுகிறான். சாதாரண மனிதர்கள் பிராரப்தம் பிராரப்தம் என்று கருதுகின்றனர். தொடர்ந்து ஆசிரம வாழ்வை மேற்கொள்ள விரும்பிய ஒரு இளைஞரிடம் அம்மா, தீயின் நடுவில் நிற்பதுடன் அது நம்மை சுடாமலும் இருப்பது போன்றது ஆன்மீக வாழ்க்கை என்றார். அம்மா பஜனை பாடுவதற்காக களரி மண்டபத்திற்கு சென்று அமர்ந்தார். பக்தி நிறைந்த நாத ஒலி எங்கும் நிறைந்தது. கஜானனா ஹே கஜானனா கஜானனா ஹே கஜவதனா எல்லோரும் தாளம் போட்டு பாட ஆரம்பித்தனர்.
ஸோ இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, அம்மா பாருங்க சொல்றாங்க, எல்லாமே கடவுள் பார்த்து பாருன்றாங்க. இது எத்தனை பேரால ஏத்துக்க முடியும்? அம்மா சொல்றாங்க, நீ எதுவும் பண்ணாத, நீ கடவுள் மேல பக்தி மட்டும் பண்ணு, அவர் கொடுத்திருக்க கடமைகளை நீ செஞ்சுக்கிட்டே கடை. சமைக்க சொல்றாங்களா சம, வீட்டுல சமைக்க சொல்றாங்களா சம, வேலைக்கு போக சொல்றாங்க வேலைக்கு போ, பசங்களை கலப்பணும் பசங்களை கலப்பு, முடிஞ்சது, இதான் உன் கடமை. எதையுமே எதிர்பார்க்காத, எந்த எந்த வேலை உனக்கு வருதோ அதை செஞ்சுக்கிட்டே இரு. அதுல என்ன பலன், அதுல வந்து இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு பிடிக்கல, அந்த விருப்போ வெறுப்போ எதுவும் இல்லாம செயலை செய். உன் மனச கடவுள்கிட்ட வச்சிரு. மனசை தான் அழிக்க முடியல இல்லையா? நம்மளுடைய மனம் தான் அழிக்க முடியல. மனம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா அது பரமாத்மாவோட கலந்துரும். மனசை அழிக்க முடியல நம்மளால, எல்லா உணர்வுகளும் வந்துகிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்ணு, அந்த மனசை கடவுள்கிட்ட வச்சிரு. கடவுளுடைய எண்ணத்திலேயே உன் கடமைகளை செய்ய, எதையுமே எதிர்பார்க்காத. சமைச்சா கூட அது நல்லா இருக்கணும்னு சொல்லணும்னு எதிர்பார்க்காத, நல்லா இல்லைன்னு சொன்னாலும் கவலைப்படாத, எது செஞ்சாலும் அதுக்கு ரிசல்ட்டை நீ யோசிக்கவே யோசிக்காதன்றாங்க.
ஓகேவா? அப்ப நம்ம என்னதான் பண்ணணும்? எப்பவுமே இறைவனை நினைச்சுக்கிட்டே இரு. அம்மா சொல்றாங்க பாருங்க, நீ எதுக்கு வந்த பிரம்மச்சாரியா இங்க? நமக்கும் தான் சேர்த்து சொல்றாங்க. எதுக்கு வந்த? இறைவனை. பிரம்மச்சாரினா என்ன? இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், இறைவனுக்கான சேவைகளை செய்யணும், எந்நேரமும் தியானம், மெடிடேஷன், அந்த அந்த இறை சிந்தனையிலே இருக்கணும். அதுதானே அந்த பிரம்மச்சரியம். அதுல நீ கரெக்டா இரு. ஏன் ஆசிரமத்தை பத்தியோ, இந்த இடத்த வாங்கலாமா விற்கலாமா, இங்க ஏதாவது போட்டி வந்துருமா, இல்ல காசு வருமா, இதெல்லாம் எதுக்கு யோசிக்கிற? எதுக்கு யோசிக்கிற? உன் வேலை அது கிடையாது, கடவுள் பார்த்து பாருன்றாங்க. அப்போ இது நமக்கும் தான் பாடம் பாருங்க. நம்ம பையன் படிப்பானா, அடுத்தது என்ன காலேஜ்ல சேர்க்க போறோம், எங்க நம்ம வரப்போறோம், வாடகை எப்படி கட்டுறது, தொழில் ஒண்ணும் முன்னேறலையே, என்ன பண்றது, எவ்வளவு கேள்வி வருது. தயவு செஞ்சு யோசிக்காதீங்கன்றாங்க அம்மா. சொல்றாங்க, கடவுளை பத்தி யோசி, கடமையே செய். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வேற வழி கிடையாது, சொல்லிதான் ஆகணும். என் எக்ஸாம்பிள், யூடியூப் சேனல் அஞ்சு வருஷமா வச்சிருக்கேன். ஓகேவா? நம்ம உபதேசாமிர்தம் அருள்மொழிகள் போடுறதுல இருந்து வியூஸ் வியூஸ் வந்து ஐநூறு பேர். அது எனக்கு சந்தோஷம் தான்ப்பா. நான் வந்து வியூஸ் கம்மி நினைச்சதே கிடையாது. எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஐநூறு பேர் பாக்குறாங்க பார், அப்படிதான் இருக்கு எனக்கு. எனக்கு இதுல கவலை எல்லாம் வரவே இல்லை, உண்மையா சொல்ற வரல, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனா எனக்கு சேனல்ல இருந்து வர வருமானம் கட்டு, வருமானம் கட்டாயிடுச்சு. வியூஸ் வரலன்னா எப்படி வருமானம் வரும்? கட்டு. ஃபர்ஸ்ட் வந்து நல்லா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் வந்துச்சு, அப்புறம் தேர்ட்டி தௌசண்ட் வந்துச்சு, அப்புறம் டுவெண்ட்டி வந்துச்சு, அப்புறம் டென் வந்துச்சு, கொஞ்சம் ஒரு மூணு மாசமா டென் தௌசண்ட் வந்துச்சு. இப்ப நூறு டாலருக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு காசு வராது. நூறு டாலர் கீழே வந்துருச்சு, அப்புறம் நம்மளுக்கு நோ கட்டு. நான் கவலைப்பட்டேன்னா நோ நோ நெவர் யோசி. ஏன்னா இதெல்லாம் படிச்சா எப்படி எங்க இருந்து கவலை வரப்போகுது? அம்மா தான் சொல்றாளே கடவுள் பார்த்துப்பாங்கன்ட்டு. அவன் பார்த்துப்பான், நீ உன் வேலையை பாருன்னு. பாருங்க, இன்னைக்கு காலையில கூட நான் சொன்னேன் இல்லையா, நான் அப்படியே கடவுளை தான் கடந்தா வீட்டு வேலையை முடிஞ்சிருச்சுன்ட்டு. ஸோ எனக்கு அதில் எதுவுமே அம்மா சொல்றதை நான் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். அம்மா என்ன சொல்றாலும் அதை நம்ம செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகேவா? எனக்கு இதெல்லாம் திருப்தியா இருக்கு. என் எனக்கு சோறு போட வேண்டியது அவளுடைய வேலை, என்னை பாத்துக்கிறது அம்மாவோட வேலை, நான் எதுக்கு ஃபீல் பண்ணணும்? ஸோ அம்மாவுடைய செயலை தான் நான் கடைபிடிக்கணும். ஒத்த காலில் நிக்கிறேன் பாருங்க. அப்படி இருக்கிறதுனால உண்மையா சொல்றேன், எனக்கு ஏதோ ஒரு ரூபத்துல சூப்பரா வருதுப்பா. இப்ப நான் ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணா கூட அது எனக்காக இருக்காது. எனக்கு என்ன, என் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு வேணும், வேற எதையுமே நான் யோசிச்சதே கிடையாது. நான் எதுலையுமே எனக்கு வந்து ஈடுபாடும் கிடையாது. இப்ப நான் ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணா கூட அந்த கிளாஸ் மூலமா வரக்கூடிய பணத்தை சேவைக்கு தான் போடுறது. ஏன்னா இதெல்லாம் எனக்கு அம்மா சொல்லி கொடுத்து என் மனசை டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி அப்படி மாத்தி வச்சிருக்காங்க. இதுதான் எனக்கு திருப்தியை கொடுக்குதுன்ற மாதிரி. அப்ப பாருங்க, எது இதுல எனக்கு கவலை வருதான்னு கேட்டா எனக்கு வரல. அம்மாவுடைய அருளால் அது வரல. அம்மா இவ்வளவு பாடங்கள் எடுத்ததுனால வரல. அப்போ நான் ஜம்முன்னு ஜாலியா கிருஷ்ணாவே கதின்னு இருக்கேன், என்ன நல்லா பாத்துக்கிறான். எனக்கு இன்னும் கேட்டா நான் ஒரு பணக்காரின்ற ஒரு, நான் ஒரு லக்ஷ்மி, நான் அடிக்கடி சொல்லிப்பேன் கிருஷ்ணன், நான் ஒரு லக்ஷ்மி தேவின்ட்டு. அந்த ஃபீல் தான் எனக்கு வருது.
ஓகேவா? சோ இப்ப இதுல அம்மா என்ன சொல்றாங்க, எதையுமே யோசிக்காதீங்க, கடமையை மட்டும் செய்யுங்க, கடவுள் உன்னை பார்த்துப்பாங்கன்றாங்க. கடவுள் எத்தனை நிறைய பேருக்கு கடவுள்னு ஒருத்தர் இருக்காரானே டவுட் வருது பாருங்க. கரெக்டா? அம்மா சொல்லும் போதுதான் நம்பிக்கையே வருது. ஓ அம்மா, அப்ப நான் வந்து எதையுமே யோசிக்காதன்னு சொல்றியாமா? எனக்கே அது ஜாலி தான். எனக்கு எதையுமே யோசிக்காம கிருஷ்ணா பத்தி யோசிச்சுட்டு இருந்தாலும் எனக்கு ஆக்சுவலி ஜாலி தான். அந்த பாவத்துக்கு நம்ம எல்லாரும் வரணும். நீங்க கேட்கறவங்க எல்லாரும் அந்த பாவத்துக்கு வரணும்னு தான் நான் விரும்ப விருப்பப்படுறேன். ஏன்னா கிருஷ்ணாவோட தாட் இருந்துச்சுன்னா ஜாலி தான் எப்பவுமே. அப்ப அம்மா கான்பிடண்டா சொல்றாங்க, கடமையை செஞ்சுக்கிட்டே இரு. கடவுள்னு சொல்லிட்டு உன்னை ஒரு மூலையில போய் உட்கார்ந்துட்டு இருக்க சொல்ல, உன் கடமையை செஞ்சுக்கிட்டே இரு, கடவுளை நினைச்சுக்கிட்டு ஜாலியா இருன்றாங்க. உனக்கு வர வேண்டிய வேலைகள் சிறப்பா நடக்கும்ன்றாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நான் அம்மா கிட்ட போய் ஒரு விஷயம் சொன்னேன். விழுப்புரம்ல ஆசிரமம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லியிருந்தாங்க. இதை போய் நீ அம்மாட்ட சொல்லுனாங்க. நான் நேரா வந்து அம்மா அம்மா விழுப்புரத்துல எப்படியாவது ஆசிரமம் கட்டுங்கம்மான்னு சொன்னதுக்கு அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், அதுவா நடக்கும், கடவுள் நடத்தி வைப்பார், ஏன் நான்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன்னாங்க. அப்ப என்னையும் அதை சொல்ல, ஏய் லூசு, நீ அதை பத்திலாம் யோசிக்காதடி, நான் கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு கடை, அதுவா நடக்கும் அப்படின்றாங்க என்ன. ஓகேவா? அப்போ நம்ம கடமையை மட்டும் அழகா செஞ்சுக்கிட்டே இருப்போம், எல்லாமே இறைவன் பார்த்து. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். நம்மள யாராவது நம்ம கிட்ட வந்து நம்மளுக்கே ஆசையா இருக்கும்ல, நீ எதுவும் செய்ய வேணாம் நான் பாத்துக்கிறேன். நம்ம ஹஸ்பண்டே வந்து நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க, நான் சம்பாரிச்சு உனக்கு போடுறேன்னா எப்படி இருக்கும், ஜாலியா இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி அம்மா சொல்ற கடவுள் உன்னை பார்த்துப்பாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு? காசா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், எல்லாத்தையும் அவர் டேக் கேர் பண்ணிப்பாராம். எல்லாத்தையும் அவர் டேக் கேர் பண்ணிப்பாரு. நீ சரணாகதி மனப்பான்மையில மட்டும் இரு. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாலியான விஷயம் தான். நம்மள ஜாலியா கடவுள் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனாலும் இதுல தண்டனை, இதுல வந்து டெஸ்ட் வரும் தான், டெஸ்ட் வராமலாம் இல்ல. கடவுள் மேலேயே டெஸ்ட் வரும், நம்பிக்கைக்கு டெஸ்ட் வரும். அதுக்கு தான் குரு இருக்கிறதுனால நம்மள எப்படியாவது பாஸ் ஆகிடுவாங்க. சோ குருவை இறைவனை சரணாகதி அடைஞ்சுக்கிட்டு கடமையை செஞ்சுக்கிட்டு அவங்களே கதின்னு வாழ்ந்து பார்ப்போம். வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆகுது. அப்படித்தானே அம்மா இருந்திருக்காங்க பாருங்க. இது வரைக்கும் ஒரு காசு கூட யாருக்கிட்டையும் கேட்டது இல்லையா. அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க, அதுவா வந்திருக்கு, அவ்வளவு டொனேஷன் வந்திருக்கு. அம்மா என்ன பண்றாங்க, அந்த மக்களுக்காக சேவை செஞ்சுக்கு மக்களுக்காக கொடுத்து கொடுத்து எல்லாத்துலயும் போட்டு விடுறாங்க. ஓகே, சோ நம்மளும் வந்துட்டு இறைவனையே நம்புவோம், எல்லாத்தையும் இறைவன் பார்த்துப்பாங்க. ஓகே, சோ இன்னையோட இந்த சாப்டர், சாரி இன்னையோடன்ற இன்றைக்கு இந்த சாப்டர் வந்து நல்லபடியா முடிஞ்சிருக்கு. நாளைக்கு இன்னும் அழகான சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். ஓம் அமிர்தேஷ் நம, ஓம் நம சிவாயா.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ள ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, ஆ, ஆ.